எனக்கு அருமையானவர்களே, இன்றைய நாட்களிலே நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 2 நபராவது நம்முடைய தொலைபேசியில் அழைத்து நமக்கு கடன் தருவதற்கு அவர்கள் தயாராக இருப்பதாகவும், கடன் தொகையை பெற்றுக்கொள்வதற்கு எந்த விதமான பாதுகாப்பு ஆவணங்களும் தேவையில்லை என்றும், நம்மை கடன்காரர்களாக சிக்க வைத்து நம்முடைய நிம்மதியையும் சமாதானத்தையும் குலைப்பதற்கு அநேகர் அலைகின்றதை நாம் பார்க்கின்றோம். இன்னும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை 0 rupees down payment கட்டி எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி நடுத்தர மக்களின் ஆசையை தூண்டிவிட்டு கடனில் சிக்க வைப்பவர்களும் அநேகர் உண்டு. வட்டிக்கு வட்டி, கந்து வட்டி, ஸ்பீடு வட்டி என்று விதவிதமான வட்டிகளுக்கு கடன் கொடுத்து வட்டியை கட்ட இயலாதவர்களுக்கு அதிகபட்சம் நெருக்கடி தந்து அவர்களை தற்கொலை செய்து கொள்ளும் சூழ்நிலைகளுக்கு தள்ளுபவர்களும் அநேகர் உண்டு. பரிசுத்த வேதாகமம் இந்த கடன் வாங்குவதை பற்றியும் திரும்ப செலுத்துவதை பற்றியும் இப்படியாக கூறுவதை நாம் காண முடியும். நீங்கள் யாருக்கும் எதிலும் கடன் படாதிருங்கள். ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும். அதாவது நாம் யாவருக்கும் கடன் என்று ஒன்று இருக்கின்றது என்றால் அது அன்பு கூறுகிற கடனாக மாத்திரமே இருக்க வேண்டும். உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே என்று பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து கூறியிருந்தாலும் கடனை திரும்ப திரும்ப வாங்குவதையே நம்முடைய பழக்கமாய் மாற்றிவிடக் கூடாது. கடன் வாங்கவே கூடாது என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு கூறவில்லை என்றாலும் கடன் வாங்குவதையும் பரிசுத்த வேதாகமம் ஊக்குவிக்கவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. கல்வாரி சிலுவையில் இயேசு தரித்திரராய் தொங்கியதின் நிமித்தம் அவருடைய தரித்திரத்தால் நம்மை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுவதற்கு என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எளியவனாகிய உன் சகோதரனுக்கு உன் இருதயத்தை நீ கடினமாக்காமலும் உன் கையை மூடாமலும் அவனுக்கு உன் கையை தாராளமாக திறந்து அவனுடைய அவசரத்தின் நிமித்தம் அவனுக்கு தேவையானதை கடன் கொடுப்பாயாக என்று தேவனுடைய பிரமாணம் நமக்கு கற்றுக் கொடுப்பதின் நோக்கம் எளியவர்களுக்கும் விதவைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய அவசரங்களில் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காய் மாத்திரம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. இன்னும் பரிசுத்த வேதாகமத்தில் தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ தீர்க்கதரிசியான எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் கணவன் இறந்து போனான், உமது அடியான் தேவனுக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்போது எனது 2 குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கிக் கொள்ள வந்தான் என்று வேதனையோடு கூறுவதிலிருந்து கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை என்பதை அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய தேசங்களிலும் அதிக கடன்களை வாங்கி அது நிமித்தம் கொத்தடிமைகளாய் மாறிப்போன குடும்பங்கள் உண்டு. ஏற்கனவே சொன்னது போல கடன் வாங்கி வட்டி கட்ட கூடாததினால் தற்கொலைகள் செய்து கொண்ட திரளான ஜனங்களும் உண்டு. பிசாசு ஜனங்களை அடிமைப்படுத்துகிறவன். அநேகரை கடன் என்ற சுமையினால் அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றான்.
ஆனால் பரிசுத்த வேதாகமமோ தம்முடைய ஜனங்கள் அடிமைத்தன சுமைக்கு உட்பட்டவர்களாக இல்லாமல் விடுதலையோடு காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாகவும் சித்தமாகவும் இருக்கின்றது என்று கூறுகின்றதை நாம் காண முடியும். ஒருவன் பிறரிடத்தில் எதையாகிலும் கடனாக வாங்கினது உண்டானால் அதற்கு உடையவன் கூட இராத போது அது சேதப்பட்டாலும் செத்து போனாலும் அவன் அதற்கு உத்தரவாதம் பண்ண வேண்டும். பலர் தாங்கள் வாங்க போகும் கடனை அடைத்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு கடன்களை வாங்குவதையும் அதை திரும்ப செலுத்த இயலாத பட்சத்தில் அதை திருப்பி கொடுக்காமல் ஏமாற்றுவதையும் திருப்பி கேட்கும் போது கடன் கொடுத்தவர்களை எதிர்ப்பதையும் நாம் காண முடிகின்றது. தீய மனிதன் பணத்தை கடனாக பெற்று திரும்ப செலுத்துவதில்லை. ஆனால் ஒரு நல்ல மனிதன் பிறருக்கு தாராளமாக கொடுக்கின்றான். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்மிடம் இருப்பதே போதும் என்ற திருப்தியோடு போதும் என்கிற மனமே பொன் செய்யும் என்பதற்கு ஏற்ப நம்முடைய வருமானங்களில் வாழ பழகிக் கொள்வோம். வசதியான வாழ்க்கையை வாழ ஆசைப்பட்டு கடன்காரர்களாய் மாறி போகாமல் இருப்போம். வங்கி கடன்களினாலும் கடன் அட்டைகளினாலும் நம்மை நாமே பாரப்படுத்திக் கொண்டு எதற்கும் எவருக்கும் அடிமைகள் ஆகாதபடி இருப்போம். பூமியில் கடனை வைத்துக் கொண்டு மற்றவர்களுக்குரியதை திருப்பி செலுத்தாதபடிக்கு தேவனுடைய வருகையில் கூட பரலோகத்திற்கு செல்ல முடியாது. ஆகையால் மற்றவர்களிடத்தில் அன்பு கூறுகிற கடனே அன்றி வேறொன்றிலும் ஒருபோதும் கடன் படாதிருப்போம். அன்பு கூறுகிற கடன் ஒன்று மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் கடனாகவே இருக்கட்டும். பிறர் மீது காட்டும் அன்பில் மட்டுமே கடன் படுவோம். இப்படியாக தேவனுக்கு பிரியமான கடன் இல்லாத வாழ்க்கை வாழ பரிசுத்த தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. இக்காணொலியை இறுதி வரை கண்டுணர்ந்த மேற்கூறியவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.